ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படும் என வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தெரிவித்திருக்கிறார். வரும் ஜனவரி முதல் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் கணேஷ்குமார் இணைந்திருக்கிறார். கணேஷ்குமார், அமைச்சர் என்ன தெரிவித்திருக்கிறார், விரிவாக பதிவு செய்யலாம்.
லாவண்யா, இன்று விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை ஊரக பகுதியில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை துவக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் முன்னிலையில் பேசிய வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran, குறிப்பாக அந்த மகளிர் உரிமை தொகை ஏற்கனவே விண்ணப்பித்து ஏராளமானோர் விடுபட்டதாக தெரிவித்திருக்கிறீர்கள். ஆனால் அந்த ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து அட்டைதாரர்களுக்கும் வரும் ஜனவரி மாதம் முதல் மகளிர் உரிமை தொகையை வழங்குவதற்கான அனைத்து விதமான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் முன்னிலையில் உறுதியளித்திருக்கிறார். அதற்காக இரண்டு மாதமாக அந்த விடுபட்ட நபர்களுடைய கணக்கெடுப்பு பணி என்பது நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். எனவே ஜனவரிக்கு பின்னர் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை என்பது வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பு என்பது பொதுமக்கள் மத்தியில், அதாவது ஏற்கனவே விண்ணப்பித்திருந்தும் கிடைக்கப்பெறாத மகளிர் மற்றும் பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் இது குறித்தான ஒரு முக்கிய தகவல் என்பது தெரிவித்திருக்கிறார் லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி கணேஷ்குமார்.